Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். டூ தௌசண்ட் ஃபோர்ல நாசா என்ன பண்றாங்க, இந்த சன்ல இருந்து வரக்கூடிய பார்ட்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, சன்னுடைய கதிர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதோடைய கதிர்வீழ்ச்சினால கிட்டத்தட்ட ஒன்பது எட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஆசிலேஷன்ல இருந்தாலும் இந்த கிரகங்கள் எல்லாம் பயனடையுது அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். நம்ம ஏர்த்துக்கு மட்டும்தான் சரியான அளவுக்கு அதோடைய கதிர்வீழ்ச்சி கரெக்டான அமௌண்ட்ல குவாலிட்டியில கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை விட்டா அடுத்தது mars, அதனாலதான் மனுஷங்களை அங்க தூக்கிட்டு போலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு பிளானும் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு எனர்ஜி சோர்ஸா இருக்கக்கூடிய சன்ல இருந்து அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணோம்னா மேபி அது நம்மளுடைய ஃபியூச்சருக்கு ஹெல்ப் ஆகுமோ, அதை வச்சு எனர்ஜியை ஜென்ரேட் பண்ண முடியுமோ அப்படின்ற ஒரு பிளான்ல நாசா இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே அதுக்காக ஒரு ராக்கெட்டை இங்கிருந்து சென்ட் பண்ணாங்க. அதுவும் அங்கே போச்சு, சன்ல இருந்து எல்லா பார்ட்டிகல்ஸையும் கலெக்ட் பண்ணுச்சு. ஆனா திரும்ப நம்ம பூமிக்கு வரும்போது அங்கே மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. என்னன்னா அப்போ பேராஷூட் ஓப்பன் ஆகணும், ஆனால் அந்த டைம்ல ஓப்பன் ஆகலை, அது ரிவர்சலாக தெரியாம மாற்றி அமைக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால அந்த பார்ட்டிகல்ஸை நம்மளால ரிசர்ச் பண்ண முடியல. இதனால பல கோடி ரூபாய் நாசாக்கு லாஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த முயற்சி ரொம்ப வித்தியாசமான ஒரு முயற்சி. மேபி அதை வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்னும் எலக்ட்ரிசிட்டியை நம்மளால கன்சியூம் பண்ணியிருக்க முடியுமோ அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இப்போ எல்லா இடங்கள்ல இருந்தும் நம்மளால எலக்ட்ரிசிட்டி எடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. காத்துலேருந்து எடுக்க முடியும், தண்ணியிலேருந்து எடுக்க முடியும். ஆனா இதெல்லாம் போதாது, இன்னும் ஒரே ஒரு மேபி அந்த சன்னுடைய ஒரு பார்ட்டிகல் போட்டா அது ஃபுல் எனர்ஜியை ஜென்ரேட் பண்ற அளவுக்கு கூட இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கான ஒரு எண்ணத்துல தான் இந்த முயற்சியை எடுத்தாங்க. ஆனா ஃபெயில் ஆனதுன்றது கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு. யூஎஸ் இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது இங்கிருந்து ஒர்க் பண்ற நிறைய பேர் யூஎஸ்க்காக தான் ஒர்க் பண்றாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கும் தெரியும் இந்த விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா இந்தியன்ஸை விட யூஎஸ்ல இருக்கிறவங்க இருபது சதவீதத்துக்கு மேல அதிகமா சம்பளம் வாங்குறாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்களுடைய வெல்த் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. ஈவன் தோ யூஎஸ்ல கிளைமேட் அப்படிதான் சேஞ்சஸ் இருக்கு, ஆனா அவங்களுக்கு ஓவர் வின்டர் இப்படிலாம் சொன்னாலும் அங்க ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புள் மட்டும்தான் ஏசியை வச்சிருக்காங்க. அதுவே இந்தியாவில பார்த்தோம்னா டென் பர்சன்ட்டுக்கு மேல இருக்கிறவங்களுடைய வீட்டில் ஏசி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தோம்னா அவங்களுடைய லிவிங்காக காஸ்ட்டை செலவு பண்றதுல இந்தியன்ஸ் தான் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. மேபி சேலரி என்னதான் டிஃபரன்ஸ் இருந்தாலும் அவங்களோட லைஃப் லக்ஸுரியஸா இருக்கணும் அப்படின்றத யோசிக்கிறது இந்தியன்ஸ் தான். கரெக்டா தமிழ்நாடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலேயே அங்க பூமி ஒரு நூறு மீட்டர் அளவுக்கு ஆழமா உள்வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா படர்ந்து விரிஞ்சிருக்கு இந்த கடல் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த கடல் மூலியமாவும் நம்மளால ஈஸியா எந்த நாடு கூட வேணா கனெக்ட் ஆக முடியும். அப்படிதான் நம்ம கார்கோஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கோன்றது தெரிஞ்சது. ஆனா இருக்கிறதுலே ரொம்ப கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம் அது கரெக்டா இந்தியாவுக்கு கீழே தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அந்த கடல் வழியா வரக்கூடிய எந்த ஒரு கப்பலும் மேபி டைவர்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குமா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. ஆனா நிறைய கடல் வழி ரூட்ஸை அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல அடிக்கடி சுழல் வரும், அதனால அந்த பக்கம் போகக்கூடாது, இந்த பக்கம் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கும், இந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நேவிலேயே அவங்களுக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல பெரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு அந்த ரூட்டை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்களாம். கொஞ்சமா சுத்தி வர வேண்டியதா இருக்கும், பட் இருந்தாலும் சேஃபா இருப்பாங்க. பழைய ஒரு ரூபா காயினை விட இப்போ ஒரு ரூபா காயின் ரொம்ப ஷைனியா இருக்கும். ஆனா பார்க்க கொஞ்சம் சின்னதா இருக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதுல இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த சிம்பிள் அது தம்ஸ் அப் சிம்பிள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை மீன் பண்ணி அதை வைக்க கிடையாது. பரதநாட்டியத்துல வரக்கூடிய ஒரு சிம்பிள் அது, அதை மீன் பண்ணி தான் வச்சிருப்பாங்க. ஆனா எல்லாருமே என்ன நினைச்சிட்டாங்க, அது தம்ஸ் அப்ப தான் கொண்டு போய் வச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கொரோனா, எபோலா இந்த மாதிரி நிறைய வைரஸ் எல்லாம் மனுஷங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகுது, இதனால உயிரிழப்பும் அதிகமாகுதுன்றத நம்ம கேள்விப்பட்டுட்டு தான் இருந்தோம். அதை நம்ம கண்ணாட பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். எப்போனா கொரோனா அப்படின்ற ஒரு வைரஸ் தாக்குதல் அப்போ. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வைரஸ் தாக்குதல் என்னதான் பேட்டின் மூலியமா தான், அதாவது வவ்வாலின் மூலியமா தான் மனிதர்களுக்கு பரவுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய நோய், இன்னும் பேரே வைக்காத நோயெல்லாம் வவ்வால் மூலியமா தான் மனிதர்களுக்கு பரவிட்டு இருக்கு. ஆனா அது மனிதர்களை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுமே தவிர்த்து வவ்வால்களை அஃபெக்ட் பண்ணவே பண்ணாதுன்னு சொல்றாங்க. ஈவன் தோ வவ்வால்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, அதுங்களுக்குள்ள ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரியான இன்ஃபெக்ஷன் வைரஸ் எல்லாம் வந்தா கூட ஈஸியா அது சரி பண்ணிடும். ரீசன் என்னன்னா, மனிதர்களை விட வவ்வாலுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காகவே முன்னாடி பல ரிசர்ச்சும் போச்சு, இதே மாதிரியான இம்யூனிட்டியை மனிதர்களுக்கும் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா தொடர்ச்சியா அது ரிசர்ச் அப்படின்ற ஒரு வகையில தான் இருக்கே தவிர்த்து அதுல இருந்து இன்னும் மேல் நோக்கி கொண்டு போக முடியாத நிலைமையில தான் இருக்காங்க. பட் தீவிரமான ரிசர்ச் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு மனிதர்களுடைய இம்யூனிட்டியை அதிகப்படுத்துறதுக்கு. உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அனிமல்ஸோடைய பட்டியலில் கண்டிப்பா இந்தியன் காருக்கும் ஒரு மிக முக்கியமான இடம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் அப்படின்னா, இது ஒரு மாடோடைய வகை தான் வச்சுக்கோங்களேன். ஆனா இதோடைய வெயிட் கிட்டத்தட்ட ஒன்றரை டன்னுக்கு மேல போகும், ஆறு அடி வரைக்கும் வளரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இதை பார்த்தா புலி சிங்கமே பயந்து ஓடும். ஃபுல் அண்ட் ஃபுல் அதோடைய பாடியில பார்க்கும்போது ஃபேட் அப்படின்றது இருக்காது, ஃபுல்லா மசிலாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு மஸ்குலராக அதோடைய பாடி இருக்கும், பார்க்கவே பயங்கர ஃபெரோஷியஸாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் அனிமல் அப்படின்ற பட்டியலையும் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.